நான் என்னடா நினைப்பேன்? ஏடா எல்லாரையும் எட்டு படிக்க வச்சுடா.
இருபத்தாறு ஆண்டுகள் பணியாற்றிவிட்டு ஓரிரு நாட்களில் இந்தியா திரும்ப இருந்த கருப்பண்ணன் ராமு தொடங்கி இரண்டு வாரத்தில் விடுமுறையில் குடும்பத்தை காண இருந்த சின்னத்துரை வரை பல கனவுகளுடன் குவைத்தில் தங்கியிருந்த ஏழு தமிழர்கள் உட்பட நாற்பத்தி இரண்டு இந்தியர்கள் தற்போது சாம்பலாகவே எஞ்சியிருக்கின்றனர். இப்படி குவைத் அடுக்குமாடி குடியிருப்பில் நடந்த தீ விபத்தில் பலியான ஒவ்வொரு தமிழர்களின் குடும்ப பின்னணியும் நெஞ்சை உருக்குவதாக இருக்கிறது. தீ விபத்து ஏற்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பில் சுமார் நூற்று தொன்னூற்று ஐந்து பேர் தங்கியிருந்துள்ள நிலையில் இதில் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டவர்கள் இந்தியர்கள் என்பதும், அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு, கேரளாவை சேர்ந்தவர்கள் அதிகம் வசித்து வந்தனர் என்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த தீ விபத்தில் தூத்துக்குடியை சேர்ந்த வீராசாமி மாரியப்பன், திருச்சியை சேர்ந்த எபனேசன் ராஜு, கடலூரை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி சின்னதுரை, சென்னையை சேர்ந்த கோவிந்தன் சிவசங்கர், தஞ்சாவூரை சேர்ந்த புனாஃப் ரிச்சர்ட் ராய், ராமநாதபுரத்தை சேர்ந்த கருப்பண்ணன் ராமு மற்றும் விழுப்புரத்தை சேர்ந்த முகமது ஷெரீப் ஆகிய ஏழு தமிழர்கள் உயிரிழந்துள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களில் ராமநாதபுரத்தை சேர்ந்த கருப்பண்ணன் ராமுவின் மரணம் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அறுபத்தைந்து வயதாகும் கருப்பண்ணன் ராமு கடந்த இருபத்தாறு ஆண்டுகளாக குவைத்தில் சூப்பர்வைசராக பணிபுரிந்து வந்துள்ளார். வயது முதிர்வின் காரணமாக வேலையை ராஜினாமா செய்துவிட்டு ஓய்வு காலத்தை குடும்பத்தினருடன் செலவிட திட்டமிட்டு அதற்கான ஏற்பாடுகளையும் அவர் செய்து வந்திருக்கிறார். இன்னும் ஓரிரு நாட்களில் கருப்பண்ணன் வேலை பார்த்த நிறுவனம் அவருக்கான பணப்பலன்கள் அனைத்தையும் வழங்கி அவரை இந்தியாவிற்கு அனுப்பி வைக்க முடிவு செய்திருந்த நிலையில்தான் அவர் தங்கியிருந்த கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் சிக்கிய அவர் மூச்சு திணறல் காரணமாக உயிரிழந்துள்ளார். தனது கடைசி காலத்தில் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழ என் தந்தை விரும்பினார். ஆனால் அது கடைசி வரை நடக்கவில்லை. எனது தந்தையின் உடலையாவது சொந்த ஊருக்கு கொண்டுவர அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவரது மகன் சரவணகுமார் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்திருந்தார். இதேபோல தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே வானரமுட்டி கிராமத்தை சேர்ந்த நாற்பத்தோரு வயதாகும் மாரியப்பன் குவைத்தில் இருபது ஆண்டுகளாக தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தவர். இவருக்கு பதினோரு வயதில் மகளும் ஏழு வயதில் மகனும் உள்ளனர். கடந்த மார்ச் மாதம்தான் கோவில் திருவிழாவுக்கு வந்துவிட்டு மீண்டும் குவைத் சென்ற நிலையில் இப்போது இவரது இறப்பு செய்தி வந்து சேர்ந்துள்ளது. தனது ஒரே மகனின் அடுத்த வருகையை எதிர்நோக்கி காத்திருந்த தாயின் கதறல் ஒட்டுமொத்த வானரமுட்டி கிராமத்தையும் கண்ணீரில் ஆழ்த்தியுள்ளது. குடும்பச் சூழல் காரணமாக இளம் வயதிலிருந்தே உழைத்து வந்த மாரியப்பன் தான் இந்த குடும்பத்தில் வருவாயீட்டும் ஒரே நபர் என்றும் தற்போது நிர்கதியாகிவிட்டோம் என்றும் கூறி கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார் அவரது தாய்.
நாங்க குதிக்க சொன்னோம், அவன் குதிக்க மாட்டேன்ட்டான். கால் ஒடிஞ்சிருக்கு, நான் குதிக்கலைன்னு சொல்லிட்டான்.
நாங்க அன்னைக்கு நாங்க ஓடி ஓடி கண்ணாடிகளை உடைச்சு உடைச்சு குதிச்சிட்டோம்னு சொல்லிட்டாங்க ஐயா.
கடலூர் அருகே உள்ள முட்டம் கிராமத்தை சேர்ந்த நாற்பது வயதாகும் சின்னதுரைக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்புதான் திருமணமானது. பத்தாண்டுகள் தொடர்ச்சியாக குவைத்தில் பணிபுரிந்துவிட்டு இந்தியா திரும்பி வந்த சின்னதுரையை மீண்டும் பணிக்கு வர வேண்டும் என அவரது நிறுவனம் வற்புறுத்தி அழைத்ததால் அண்மையில்தான் மீண்டும் குவைத்துக்கு சென்றிருக்கிறார். இன்னும் இரண்டு வாரங்களில் தனது சொந்த ஊருக்கு திரும்ப இருந்த நிலையில் இப்போது சடலமாக சின்னத்துரை கொண்டு வரப்படுகிறார் என்ற செய்தி அந்த குடும்பத்தை வேதனையில் ஆழ்த்தியுள்ளது. பதினான்கு வருடமாக குவைத்தில் போர்மேனாக பணியாற்றி வரும் முப்பத்தாறு வயது இளைஞரான முகமது ஷெரீப் செஞ்சியை சேர்ந்தவர். விடுமுறை முடிந்து கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்புதான் மீண்டும் அவர் குவைத் திரும்பி சென்றிருக்கிறார்.
எனக்கு ரெண்டு பிள்ளைங்க.
ஊரில் புது வீடு கட்டி முடித்த கையோடு கொஞ்ச நாளில் இருக்கும் பணப்பிரச்சனையெல்லாம் முடித்துவிட்டு திருமணம் செய்து கொள்ளலாம் என்றிருந்த தஞ்சாவூரை சேர்ந்த இருபத்தெட்டு வயதேயான இளைஞர் புனாஃப் ரிச்சர்ட் ராயும் இந்த தீ விபத்தில் உயிரிழந்திருக்கிறார். இப்படி குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த ஒவ்வொரு தமிழரின் குடும்ப பின்னணியும் நெஞ்சை உலுக்குவதாக இருக்கின்றனர். அதிகாலை நான்கு மணியளவில் தீ விபத்து ஏற்பட்டதால் கட்டடத்திலிருந்த பெரும்பாலானவர்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்துள்ளனர். இந்நிலையில் தீயினால் ஏற்பட்ட புகையை சுவாசித்த காரணத்தால் பலருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கிறது. சிலர் மொபைல் டார்ச் லைட் மூலம் தங்கள் இருக்கும் இடத்தை சுட்டிக்காட்டி காப்பாற்றுமாறு கெஞ்சியுள்ளனர். இன்னும் சிலர் தீ விபத்திலிருந்து தப்பிக்க மாடியிலிருந்து கீழே குதிக்க முயன்றும் உயிரிழந்துள்ளனர். இப்படி குவைத் அடுக்குமாடி கட்டட தீ விபத்து தொடர்பாக அதிர்ச்சி தகவல்கள் தொடர்ந்து வெளியாகி வருகின்றன.